Hello friends, welcome to our channel Oh My Thagaval. Next day morning Canada Whistler இருக்கோம். ஸோ எல்லாமே வந்து இதான் நம்ம தங்கியிருக்க ஹோட்டல். எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டோம் இன்றைக்கி. ஸோ எங்களோட லேயர்ஸை பார்த்தாலே தெரியும், ஏதோ போலார் பேர் மாதிரி ரெடியாக இருக்கும். எதுக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படியே எங்கள் கேமராவை திருப்பினோன்னா எதுக்கு இந்த அளவுக்கு ரெடியாக இருக்கும்னு உங்களுக்கே புரியும்.
அஜிக், எவ்வளோ ஹைட்டில் ஸ்னோ வந்துருக்கு, போய் டெஸ்ட் பண்ணலாமா?
Yeah.
இந்த ஊர் வந்து ஸ்னோக்கான ஊர் அப்படிங்கிறது எப்படி தெரியுதுன்னா, ஒரே ஒரு நைட் ஓவர் நைட்டில் இவ்வளோ ஸ்னோ வந்திருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு six to seven inches snow வந்து நேற்றுக்கு ஒரே ஒரு நாள் நைட்டில் மட்டும் வந்திருக்கு. ஸோ ஊரே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வின்டர் ஒண்டர்லேண்டாக மாறிடுச்சு. ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இந்த ஸ்னோ என்ஜாய் பண்ணணும் தான் இந்த ஊருக்கே வந்தோம். கரெக்டாக வந்துருச்சு.
நாம் இப்போ இந்த ஸ்னோவோட லெவல் டெஸ்ட் பண்ணலாமா? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அது த்ரோ பண்ணிட்டு வா, இங்கே வா, த்ரோ பண்ணிட்டு வா.
அதுக்கு இங்கே வந்து பாரு, எவ்வளோ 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 டீப்பாக ஸ்னோ வந்திருக்குன்னு பாரு. வா, கம் here come here. தயவு செஞ்சு மேலே போட்டுறாடா, இப்போ தான் ரெடியாகி வந்திருக்கேன், ப்ளீஸ்.
ஆ அதுக்கு இங்கே பார்த்தியா,
கீழே போடு, கீழே போடு, ஸ்னோ கீழே போடு. இங்கே பாரு, வண்டியில் பாரு.
இந்த ட்ரக்கு மேலே பாரு, எவ்வளோ லெவலில் இருக்குது பாரு.
உடைக்கலாமா? ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரி வண்டி மேலே இருக்க ஸ்னோ உடைக்க பிடிக்கும். உடைக்கலாமா?
ம்
ஆதி கையே முழுகிரும் போல இருக்கு. ஐயோ அப்பா, எவ்வளோ ஸ்னோ வந்திருக்கு.
சரி, நம்ம அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாமா?
ம், சாப்பிட போகலாமா?
அதிக், பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாமா?
ஆக்சுவலாக என்னன்னா எனக்கு இப்போ எந்த வழி போகணுன்னே தெரில. ரோடு எல்லாமே கார்லாம் போகிறனால அந்த சைடு ரோடுன்னு தெரியுது. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து அப்படியே வந்து வின்டர் ஒண்டர்லேண்டாக மாறி இருக்கு. எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையாக தான் இருக்குது.
நம்ம எந்த ஊருக்கு போனாலும் கூகுள் மேப் தான் ஹெல்ப் ஆகும். பட் இன்றைக்கி ஸ்னோவில் வந்து எல்லா ரோடும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
கரெக்டாக தான். இப்போ நம்ம என்ன இந்த டிரெக்ஷன் தானே? எனக்கு வந்த வழியே மறந்து போச்சு. நேற்றுக்கு நைட் இப்படி தானே வந்தோம்.
அதிக், உன்னோட பூட்ஸே உள்ளார போடா.
ஆமாம், எவ்வளோ டீப்பாக வந்திருக்கு பாரு. என் காலே உள்ளே போயிடுச்சு போல இருக்கு, அவ்வளோ ஸ்னோ. ஆனால் என்ன ஆச்சரியம்னா ஒரே நாள் நைட்டில் இவ்வளோ ஸ்னோ வந்திருக்கிறது தான் பயங்கர ஆச்சரியமா இருக்கு. அதுக்கு வாப்பா வாப்பா.
அதிக், அங்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டா, நிறைய செடியெலாம் இருக்கும். வா போகலாம், வா போகலாம் வா.
Hand you the truth, hand you the truth. I ain't got a calling card. What can I do? Froze up by you, taking me by surprise.
இவ்வளோ தூரம் நம்ம யூஎஸ்ஏலேருந்து கனடாவுக்கு ட்ராவல் பண்ணி வந்ததே இந்த ஸ்னோவில் என்ஜாய் பண்ணணுன்ட்டு தாங்க. ஸோ நம்ம வந்த நேரம் அப்படின்னா கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, அப்படியே Heavy SNOWFALL கொட்டி தள்ளிட்டு இருக்கு இங்கே.
I ain't got a calling card. What can I do? Froze up by you, taking me by surprise.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரோடு தாங்க. இதுலேயுமே வந்து ஃபுல்லாக இப்போ இந்த அளவுக்கு வந்து ஸ்னோ இருக்கும். அது வந்து இப்போ காலங்காத்தால மார்னிங் ஒரு ஆறரை ஏழு மணிக்கே வந்து அந்த ஸ்னோ கிளியரிங் மெஷின்லாம் வந்து ரோட் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு போனனால ஆக்சுவலாக வண்டி போக முடியுது. ஏன்னா இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா வண்டி கூட போக முடியாது. ஸோ அது வந்து அப்பப்போ வந்து கிளியர் பண்ணிடுறாங்க இந்த ஊரில்.
ஏ ஸ்னோ நிறைய வருது, இது போடுங்க, கேப் போடுங்க. இது என்ன உனக்கு மட்டும் ஸ்பெஷலாக இருக்குது, புசு புசு புசுன்ட்டு? ஆ,
ஏய் கொஞ்சம் பேசாமல் இருங்க.
உனக்கு காலுக்கு ஒரு சூப்பராக ஒரு ஷூ பூட்ஸு
ஆமாம், லேடிஸ்க்கு வந்து விமன் வேர்க்கு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் புசு புசுன்னு ஒரு டைப் இருக்குது, அதனால தான் வாங்கி போட்டிருக்கோம். ஏடி நல்லா இருக்கா?
தேடி பிடிச்சி வாங்கியிருப்ப போல இருக்கு.
இது வாங்கி ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. ஸோ ஸ்னோ பக்கம் போனாதான் இந்த கோட்டுக்கெலாம் வந்து யூசேஜே, இல்லைன்னா வருஷம் ஃபுல்லாக எங்கே போடுறது? இங்கே எப்படின்னா வந்து இந்த ஊர் வந்து ஸ்னோக்காகவே ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்பாட் அப்படிங்கிறனால நம்ம வந்து தெரிஞ்சு ப்ராப்பராக வந்திருக்கோம் எல்லா கியர்ஸோட. ஸோ அப்படி ஏதாவது மறந்துட்டு வந்தோம்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே வந்து எல்லாமே வாங்குறதுக்கு தேவையான எல்லா ஷாப்ஸும் இருக்குது. லைக் கொலம்பியா ஸ்போர்ட்ஸ் வியர் இங்கேயே இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி க்ளவுஸாக இருக்கட்டும், தெர்மல் வியர் எல்லாமே ஆக்சுவலாக கிடைக்கிது. நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எத்தனை லேயர்ஸ் போட்டிருக்கோம் Advik? Almost three to four layers four layers போட்டிருக்கோம்.
One two three four layers.
உள்ள தெர்மல் வியர், அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளீஸு, அதுக்கப்புறம் ஒரு நார்மல் ஸ்வெட்டர், அதுக்கப்புறம் இந்த கோட்டு. ஸோ அந்த மாதிரி ஃபோர் லேயர்ஸ் போட்டிருக்கோம். ப்ளஸ் கீழே காலுக்கும் வந்து இந்த மாதிரி ரெண்டு லேயர் ஆஃப் சாக்ஸ், அதுக்கப்புறம் இந்த பூட்ஸ் இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா இப்போ டெம்பரேச்சர் எவ்வளோ பையங்க?
இப்போ எவ்வளோ மைனஸ் செவனாக ஏதோ காமிச்சிச்சு நினைக்கிறேன்.
மைனஸ் செவனா? மைனஸ் டுவெல்லா?
இல்லை மைனஸ் செவன் நினைக்கிறேன்.
மைனஸ் செவன் டிகிரி செல்சியஸா? ஆக்சுவலாக வந்து இன்னும் போக போக அது இன்னைக்கு நைட்லாம் வந்து இன்னும் வந்து டெம்பரேச்சர் லோவாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ தூரம்ப்பா இருக்கு?
இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் காமிக்குது மேப்பு.
அப்படியா? ஓகே.
ஸோ மார்னிங் வந்து எப்படி ஒரு ஹெவியாக சாப்பிட்றீங்களா லைட் பிரேக்ஃபாஸ்ட்டா?
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒரு இந்த குளிருக்கு காஃபி குடிக்கலாம், அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்லான்னு யோசிப்போம்.
சரி ஓகே, ஒரு லைட்டாக சாப்பிட்லாம், ஏதாவது பேக்கரி ஸ்டஃப் மாதிரி சாப்பிட்லாம்.
ஆ, குயிக் பைட்ஸ் கூட ஓகே தான்.
ஏன்னா அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டோம்னா ஒரு அன் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம், ஓகே ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், ஹெவியாக வேணாம், லைட்டாகவே சாப்பிட்லாம். But first coffee is very mandatory. ஆனால் இங்கே நிறையா காஃபி ஷாப்ஸு, அதுக்கப்புறம் பேக்கரி ஷாப்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி வின்டர் ஆக்டிவிட்டீஸ்க்காகவே ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஊர் அப்படிங்கிறனால இங்கே நம்மள மாதிரி இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து டூரிசமாக தான் இருக்கும். ஸோ அதுக்காகவே வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ்லாம் விற்கிற மாதிரி ஷாப்ஸு, ஷாப்பிங்கு இந்த மாதிரி நிறையா இருக்குது இங்கே.
அஜய் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா? ஓகேவா? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதில் ஐஸ்கிரீமா?
After breakfast
என்னது இந்த குளிர்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா?
கண்டிப்பாக சாப்பிட்றோம்.
அப்படியா?
பட் இப்போ இல்லை, மேபி ஆஃப்டர்நூன் சாப்பிட்லாம்.
ஆக்சுவலாக என்னன்னா இங்கே கொட்டுற பனி அப்படியே ஸ்னோ கொட்டிட்டு இருக்குங்க லிட்ரலாக. பட் இங்கே வந்து ice cream shop, juice shops எல்லாமே வந்து மக்கள் எப்பயும் போல் நார்மலாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
இந்த சீசனுக்குலாம் க்ளோஸ்லாம் பண்ண மாட்டாங்க.
ஸோ ஆ அந்த சீசனுக்கு க்ளோஸ் பண்ணுறது இல்லை சளி பிடிச்சது அதனால வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டோம் அந்த மாதிரிலாம் இங்கே சொல்ல மாட்டாங்க.
Through out the year operate ஆகிட்டு இருக்கும்.
ஸோ இங்கே இருக்க கல்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ குளிராக இருந்தாலும் ஈவன் ஒரு பிளெயின் வாட்டர் குடிக்கும் போது கூட ஐஸ் போட்டு குடிக்கிறது தான் இவங்களோட கல்ச்சரே. ஸோ இது both I think Americans and Canadians ரெண்டு மக்களுமே இந்த விஷயத்தில் வந்து ஒரே மாதிரி தான் நினைக்கிறேன். இப்போ இங்கே ரோட்லலாம் இவ்வளோ ஸ்னோ இருக்குது, பட் கரெக்டாக இந்த காம்ப்ளெக்ஸ்க்கு போகிற இந்த ஸ்டெப்ஸ் கிட்ட மட்டும் இல்லை. எப்படி அப்படின்னா இங்கே வந்து சால்ட் வந்து போட்டு வச்சுருவாங்க. ஸோ நைட்டே போட்டு வைக்கிறனால இங்கே மட்டும் உழுவுற ஸ்னோ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கரைஞ்சிரும். ஸோ that மக்கள் வந்து இங்கே ஏறும்போது ஸ்லிப்பரியாக இல்லாமல் இருக்கும். அதுக்காகவே வந்து மோஸ்ட்லி எல்லா காம்ப்ளெக்ஸோட வாசல்லையுமே அந்த மாதிரி பண்ணி வச்சிடுறாங்க.
Feeling, haven't felt for so long. Took a hold of me and won't let go. I've been sleeping, caught me off my guard. 'Cause you're in my space and now I'm so. Pull me towards you and I cannot fight it. My head's underwater, I try to disguise it. Want you to hold me, though we haven't spoken.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து Purebread அப்படிங்கிற ஒரு காஃபி ஷாப்பில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் கடைக்குள்ளார போகலன்னா இங்கேருந்தே வந்து ஆக்சுவலாக லைன் நிற்கிது. இது இந்த ஊரில் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் காஃபி ஷாப். அதனால் வந்து மக்கள் கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு.
Only a shot away from me.
இவ்வளோ நேரம் கடை வெளியில இருக்க வரைக்கும் ஒண்ணுமே புரியல. பட் உள்ள வந்து பார்த்த வாட்டி தான் நமக்கு உண்மையே புரியுது, ஏன்டா இந்த கடைக்கு இவ்ளோ கூட்டம் அப்படின்ட்டு. அப்படியே ஜஸ்ட் கொஞ்சம் பாருங்களேன், அவ்வளோ exotic collections of bakery stuffs தான் வச்சிருக்காங்க. ஓ my God, எதை வாங்கன்னு தான் தெரியல. சீரியஸ்லி எனக்கும் ஆத்விக்கும் அப்படியே தலையை சுத்தி போச்சு, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டோம். ஒரு கடையில வந்து பத்துல இருந்து இருபது ஐட்டம் இருந்தாலே நான் சூஸ் பண்றதுக்கு பத்து நிமிஷம் எடுத்துப்பேன். பட் இந்த கடையில வந்து பார்த்தோம்னா நிஜமா சொல்றேன், ஒரு ஹண்ட்ரட் ஐட்டம்ஸ்க்கு மேல வச்சிருக்காங்க. எப்படின்னா வந்து உங்களுக்கு டாட்ஸ் இருக்கு, muffins, croissant, cakes, soup, salads, bagels அப்படின்ட்டு அத்தனை விஷயங்கள். ப்ளஸ் ஒன்னொன்னுத்துலையுமே வந்து ஒரு பத்து ஃப்ளேவர்ஸ்க்கு மேலே வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மஃபின்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு ப்ளூபெர்ரி இருக்கு, கிரான்பெரி இருக்கு, cinnamon coffee, chocolate, banana, orange cranberry அப்படின்ட்டு சொல்லிட்டே போகலாம். ஒரு மாதிரி லிஸ்ட் போயிட்டே தாங்க இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது சத்தியமா நாங்கள் இப்போ ஆர்டர் பண்றது ஒரு ரேண்டமா கண்ணுக்கு எது தெரியுதோ சரி ஓகே ஆர்டர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இதுல ஃபுல்லா படிச்சு பார்த்து சூஸ் பண்ற அளவுக்கு கூட எங்களுக்கு இங்க டைம் இல்ல.
With my heart in your hand, and I'm too deep into in this gamble.
Pull me towards you.
ஃபைனலாக நம்ம ஆர்டர் பண்ணதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஆத்விக் வந்து என்ன வாங்கியிருக்கான்னா ஒரு பர்த்டே கேக் ஃப்ளேவரில் வந்து ஒரு ஜெயண்ட் குக்கி தான். நல்ல பெரிய குக்கி இது. ஒரு ஆள்னால ஃபுல்லாக சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ண முடியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வனிலா ஃப்ளேவர் லோஃப் கேக் தான் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆமண்ட் க்ரோசான் தான் வாங்கியிருக்கோம். பேசிக்லி எல்லாமே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஒன்றுமே எந்த அளவுக்கு வந்து யம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
To be my everything.
கடை உள்ளார கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருந்தனால ஓகே நம்ம காஃபி எடுத்துகிட்டு ரிலாக்ஸ்டாக வெளியில் குடிக்கலான்னு வந்தால் வெளியில் இருக்கிற ஸ்னோஃபாலை பார்த்தா நம்ம காஃபியே உறைஞ்சி போயிடும் போல். ஸ்னோஃபால் நிற்கிற மாதிரியே இல்லை. அதுவும் இன்றைக்கி வந்து ஹெவியாக வந்து ஸ்னோ கொட்டிகிட்டு இருக்கு. நம்ம எதிர்த்தாப்புல இருக்க விசிபிலிட்டியே கொஞ்சம் கூட தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஹெவி ஸ்னோஃபாலாக இருக்குது. கொட்டுற ஸ்னோவில் எது வந்து ரோடு எது வந்து கடை வாசல்னு கூட டிஃப்ரென்ஸே தெரியாமல் தான் இருக்குது. அதனால கடை ஆட்கள்லாம் அவங்கவுங்க கடை வாசலை கான்ஸ்டண்ட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த ஊரை அப்படியே திரும்பி பார்த்தோன்னா மரம் செடி கொடி அப்படின்ட்டு ஒரு சின்ன அசைவு கூட இல்லைங்க. தண்ணியிலேருந்து அப்படியே கம்ப்ளீட்டாக உறைஞ்சு போய் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ நடமாடுற ஒரே விஷயம் நம்ம மனிதர்கள் மட்டும்தான். ஸோ நம்ம மட்டும்தான் இங்கே அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கோம். மற்ற அத்தனையுமே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி கிடக்கு. ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் Whistler Canada ல தான் இருக்கோம். ஸோ எல்லாமே நம்ம ரூம்லேருந்து ரெடி ஆகிட்டு வந்தாச்சு.
சரி, நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் சொல்கிறேன். இன்னும் அவுட்ஃபிட் வந்து அதே மாதிரி இருக்குது.
அவுட்ஃபிட்டா? அதுக்கு என்ன பண்ணுறது? உள்ள என்ன போடுறோன்னு முக்கியம் இல்லை. இங்கே வந்து டெம்பரேச்சர் வந்து மைனஸ் டென் டிகிரி செல்சியஸ். அதனால வந்து உள்ள என்ன ட்ரெஸ் என்ன ஸ்வெட்டர் நம்ம போட்டாலும் வெளியில யாருக்கும் தெரிய போகிறதில்ல. ஸோ வெளியில போடுற அதே க்ளவுஸ் போட்டாகணும். இந்த மாதிரி கோட் எல்லாமே போட்டோன்னா பார்க்கறதுக்கு எல்லா நாளும் இன்னும் நாலு நாள் இங்கே தங்கினாலும் நம்ம வந்து இந்த ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்னோ மழை இந்த மாதிரி மாற்றி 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 வந்துட்டே இருந்துச்சா. அதனால வந்து இங்கே நிறைய இடத்துல க்ளீனும் பண்ணுறாங்க. But at the same time இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பாருங்கள், குழந்தைங்களாம் நிறைய பேர் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டும் இருக்காங்க. இங்கே வந்து ஆக்சுவலாக நம்ம யூஎஸ்ஏலேருந்து கனடா இங்கே Whistler வந்த மெயினான ரீசனே இந்த ஸ்பாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. என்னன்னா டுவெண்ட்டி டென்னில் வந்து வின்டர் ஒலிம்பிக்ஸ் நடந்த இடம் இதுதான். ஸோ அந்த ஒலிம்பிக் ரிங்கே வந்து இங்கே தான் வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணி வந்து பார்ப்பாங்க. நமக்கு வந்து சியாட்டல்லேருந்து வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தானே, அதனால ஈஸியாக வந்துட்டோம். வின்டர் ஒலிம்பிக்ஸுங்கிறது ஒரு மேஜரான இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிற மல்டி ஸ்போர்ட் ஈவெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது முக்கியமாக அது பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா, வின்டர் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து ஒரு வின்டர் டைமில் ஸ்னோவில் வந்து நடக்கிற நிறைய கேம்ஸ் வந்து இங்கே நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பாப் ஸ்லெட்டிங் சொல்லலாம், ice hockey, skiing, skating, snow boarding, இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு இங்கே வந்து பாரு, இங்கே பாரு, வான்கோவர் டுவெண்ட்டி டென் அப்படின்னு போட்டிருக்காங்க பாரு. ஒலிம்பிக் ரிங்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தியா? ஸோ இதான் வந்து மெமரபிளாக வச்சுருக்காங்க. இது இதெல்லாம் பார்க்கறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு I think யூஎஸ்ஏலேருந்து எங்கெங்கேயோல தான் ட்ராவல் பண்ணி இங்கே கனடா வருவாங்க. நமக்கு வந்து பார்டர் அப்படிங்கிறனால நம்ம ஆக்சுவலி ஈஸியாக வந்துட்டோம். அங்கே அந்த சைடு போட்டோம்னா ஒலிம்பிக் ரிங்ஸ் இருக்குல்ல, எங்கே அந்த பக்கம் தானே?
ஆ, அந்த சைட் போகணும்.
சரி வாங்க வாங்க அங்கே போகலாம். அது கம் கம் கம். அதுக்கு எங்கே பாரு வந்தாச்சு. இதாங்க வின்டர் ஒலிம்பிக்ஸ் நடந்த இடம். ஸோ ஒவ்வொரு ரிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலரில் வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது இந்த இடத்த பார்க்கவே. பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ரிங்ஸ், இந்த ஒலிம்பிக் ரிங் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஃபோட்டோ ஸ்பாட்டு. நிறைய கூட்டம் வந்து அங்கங்கே எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த சைடு வந்து கிளியராக வந்து போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ அந்த ஒலிம்பிக் நடந்த டைமில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சு, என்னென்ன டைப் ஆஃப் கேம்ஸ்லாம் இங்கே வந்து கண்டக்ட் பண்ணாங்க. மோஸ்ட்லி இங்கே வந்து இந்த ஸ்கீயிங்கு, ஸ்னோ போர்டிங் இந்த மாதிரி தான் நிறையா நடக்கும். ஏன்னா இந்த இடம் வந்து ஸ்னோக்காகவே ஒரு ஸ்பெஷாலிட்டினால தான் வின்டர் ஒலிம்பிக்ஸே வந்து இங்கே வந்து டுவெண்ட்டி டென்னில் நடந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒலிம்பிக் கேம்ஸ்லாம் வந்து நேர்லேயே போய் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு லைஃப் டைம் விஷ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபார் the first time வந்து ஒலிம்பிக்ஸ் நடந்த இடத்த வந்து இப்போ பார்த்தாச்சு. சரி, ஃபியூச்சரில் என்னைக்காவது ஒரு தடவை கேம்ஸே போய் நேரில் பார்க்குற சான்ஸ் இருந்தால் போய் பார்ப்போம். இந்த சைட் ஃபுல்லாகவே இந்த ஹேண்ட் ரெயிலிங்ஸில் வந்து படித்து பார்த்தோன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. லைக் என்னென்ன கண்ட்ரீஸ் வந்து இந்த வின்டர் ஒலிம்பிக்ஸில் வந்து டுவெண்ட்டி டென்னில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வின்னர்ஸோட லிஸ்ட் எல்லாமே வந்து க்ளீனாக வச்சுருக்காங்க.
Advik, push, roll it, roll it. So ஹார்டா? மார்ஷியல் ஆர்ட்ஸ் போறடா, you are going for martial arts.
எவ்வளோ பெரிய ஸ்னோபால் பாரு.
Push.
Advik வந்து எத்தனை முறை வந்து இந்த ஸ்னோல விளையாண்டாலும் அவனுக்கு சலிக்கவே சலிக்காதுங்க. இது வந்து தேர்ட் டே ஆக்சுவலி. ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஸ்னோவை பார்த்தோன்னே வந்து விளையாட வந்துட்டான்.
You want help? சரி, நீயும் மம்மி புஷ் பண்ணு.
நானும் புஷ் பண்ணிட்டேன் சேர்த்து.
ஆ, ரெண்டு பேர் புஷ் பண்ணுங்க. புஷ். நான் அவ்வளோ வெயிட்டாக இருக்கா?
ஆமா, நல்ல கனமா தான் இருக்கு, கனமா இருக்கு.
It's a real snow பால்டா.
ஆமா, ரியல் ஸ்னோ பால் ஆக்சுவலி.
சரி, இப்போ நான் தனியாக பண்ணுறேன். அதுக்கு புஷ் பண்ணட்டுமா?
பாப்போம் டேடியோட ஸ்ட்ரென்த்தை பாப்போம்.
ஐயோ, அதுக்கு முன்னாடி நான் வந்து இது போட்டுக்கிறேன், க்ளவுஸ் போட்டுக்கிறேன்.
கிளவுஸ் என்ன அங்க வச்சிருக்கீங்களா? இவ்வளோ ஸ்னோ ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நல்ல வெதரா, அதனால வந்து வெயிலும் சூப்பராக அடிக்குது.
இது
இந்த இடம் பார்க்கவே வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு.
ஸ்னோவை டைரெக்டாக தொட்டோம்னா அவ்வளோதான், ஃப்ராஸ்ட் பைட் வந்துடும் அப்புறம்.
இத்தனை லேயர்ஸ் ஆக்சுவலாக போடுறனால தான் கம்ஃபர்டபுளாக இவ்வளோ நேரம் ஸ்னோவில் ஆக்சுவலாக நம்மளால இருக்க முடியுது. ஏதாவது ஒரு லேயர் கம்மி பண்ணிங்கனாலும் அப்புறம் அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நமக்கு கையெல்லாம் வந்து விரைச்சி போக ஆரம்பிச்சிரும்.
அதுக்கு மூடா,
ஏய் டேடி பண்ணுறாங்கப்பா.
நீ பண்ணு. Push, Push harder.
Push Advik, push, come on, come on, come on, come on, you can.
ம், புஷ்.
It's a strength training
இந்த ஸ்னோ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃப்ரெஷ் ஸ்னோவாக வரும்போது ஸ்னோ ஃப்ளேக்ஸ் மாதிரி நல்லா பொல பொலன்னு வந்து உங்களுக்கு சாஃப்டாக இந்த மாதிரி தூள் தூளாக ஆகும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ வந்து காம்பேக்ட் ஐஸ் அப்படிம்பாங்க. ஸோ இப்படி அடிச்சு அடிச்சு யாரோ வந்து ஒரு பெரிய ஸ்னோ பால் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இது ஆமாம், which is equal to rock.
which is equal to rock.
அதனால தான் புஷ் பண்ண இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் வந்து கனமும் வந்து நல்லா ஹெவியாக இருக்குது. ஆமாம், நிஜமா ஒரு பாறாங்கல் வச்சு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
I'm trying to smash the snow.
இது வந்து
சரி, இப்போ நீ இப்போ தனியாக பண்ணு.
ஏய் என்னால முடியுமா?
பண்ண பண்ண அதுக்கு மம்மி மட்டும் பண்ணிட்டோம்.
அதுக்கு மூவ் பண்ணு. எனக்கு ஒரு சைடு வாங்குது ஆக்சுவலி. நான் இருக்கிற இடத்துல தான் சுத்துற மாதிரி.
Hurry up, both of you.
ஏ வரலப்பா.
அப்போ யாருமே ஹெல்த்தியாக சாப்பிட்றது இல்லை நீங்கள்.
You're not
இல்ல நான் ஹெல்த்தியா தான் சாப்பிடுறேன்.
See,
இவன் வந்து பீஸா, நீ வந்து பர்கரு, பிரியாணி சாப்பிட்டா தான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வரும்.
ஏ மூ பிரியாணி. சரி வா ஆதிக், ரெண்டு பேரும் பண்ணா பண்ணிடலாம். ஒருத்தர் பண்ணும்போது தான் டஃபா இருக்கு.
ஓ, Pizza and burger together.
ஆதிக்கோட strength கூட ஆக்சுவலா யூஸ் ஆகுது. ரெண்டு பேரும் பண்ணும்போது ஈஸியா தான் இருக்கு. அம்மா மூச்சு வாங்குது.
you're distracting us.
Advik, ஒரு சேலஞ்ச்.
Yeah. Okay.
இது மேலே நீ வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்கணும், உழுவக்கூடாது.
Okay.
Okay, go.
ஏய் ஆத்விக் சூப்பர்டா. Advik is standing on a snow ball.
Okay, நான் நிற்கிட்டா?
தாங்குமா? உடஞ்சிட போகுது. அதானப்பா
என்னோட வெயிட்டுக்கு தாங்கல.
தாங்கல.
Wait, Daddy.
நீ கவுண்ட் பண்ணுறியா?
Okay. Three, two, one, go. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
S. இப்போ நெக்ஸ்ட் அம்மா. Mummy come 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 come.
ஏய் என்னெல்லாம் முடியாது. நான் எங்கேயா உளுந்துருவேன்ப்பா.
இதனால பேலன்ஸ் பண்ணி நின்னுக்கோ. ட்ரை பண்ணு.
Yes.
என்னால இந்த கோட் போட்டுட்டு ஏற முடியாது.
அதுக்கு மம்மிக்கு ஹெல்ப் பண்ணு To stand on top.
Okay.
ஏய் இல்ல, நோ நோ வே.
ஏன்
Okay.
நீங்களாம் அந்த ஹாஃப் கோட் போட்டிருக்கீங்க, நான் அந்த ஃபுல் கோட் போட்டு.
அவன் பாரு பெண்ட் பண்ணி உனக்கு ஹெல்ப் பண்ணுறான். அவன்
அது கோட தங்கம். என் புள்ள என் படிக்கட்டா மாறி நின்னாலும் என்னால ஏற முடியாது. ஏன்னா அம்மாவோட கோட் வந்து நல்லா நீளமா இருக்கு. இது ரொம்ப டைட்டா, இது வந்து குளிர்காக நல்லா டைட் பேக்டா இருக்கா. ஸோ இதுல ஏறுறது கஷ்டம்.
Uh, let me get over my hand.
நீங்களாம் ஏறுறீங்க.
Okay, one two three four five six seven eight nine ten.
என்ன விட்டுட்டு போயிடாதீங்க, என்னால இறங்க முடியாது.
Okay.
ஐயோ. நெக்ஸ்ட் வந்து இங்கே ஒரு கிஃப்ட் ஷாப் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இங்கே உள்ளே போய் பார்க்கலாம்.
எந்த இடத்துக்கு புதுசாக ஒரு முறை ட்ராவல் பண்ணி போகும்போது அந்த ஊரை வந்து நம்ம இன்னும் நிறைய புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட கிஃப்ட் ஷாப்குள்ளார போனீங்க அப்படின்னா அந்த ஊரோட கல்ச்சர் அண்ட் ட்ரெடிஷனை தெரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து எங்கே திரும்பினாலும் வந்து உங்களுக்கு ஸ்னோ ரிலேட்டடாக தாங்க நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ முக்கியமாக இந்த வெதருக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய ஸ்வெட் ஷர்ட்ஸ் இருக்குது, பீனிஸு, க்ளவுஸு, ஸ்கார்ஃப்ஸ்லாம் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு நிறைய எக்கச்சக்கமான சொவீனியர்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம எல்லாருமே ஃபேமிலியாக ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஸ்னோ ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க பிளானு. ஸ்னோ மொபைலிங் பண்ணலான்ட்டு. ஸோ அந்த ஸ்னோ மொபைலே வந்து ஒரு குட்டி பொம்மை மாதிரி அழகாக ஆத்விக் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கான்.
எந்த ஒரு புது ஊருக்கு போனாலுமே வந்து ஏதாவது வந்து சொவீனியர்ஸ் வந்து வாங்குவோம். ஸோ whistler கனடாவுக்கு வந்து இது செலக்ட் பண்ணியிருக்கான் ஆத்விக். ஓகே, நைஸ் சாய்ஸ்டா, குட். வாங்கியாச்சு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா நமக்கு இன்னைக்கு பில் வந்து இந்த ரெண்டு ஐட்டம் வாங்கினோம் இல்லையா, இது வந்து தேர்ட்டி கெனடியன் டாலர்ஸ் ஆயிருக்கு. ஸோ ரஃபாக வந்து யூஎஸ்டி கன்வெர்ட் பண்ணோன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக twenty one dollars twenty one U S D கிட்ட ஆகும். ஸோ கெனடியன் டாலர்ஸில் வந்து தேர்ட்டி டாலர்ஸ் ஆயிருக்கு.
இந்த ஸ்னோ வில்லேஜில் நமக்கு மார்னிங்லேருந்தே டைம் எப்படி போகுதுன்னே தெரியலிங்க. திரும்புகிற பக்கம்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சம் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.